அனைவருக்கும் வணக்கம். 10th old tamilbook இயல் 3, துணைப்பாடம் அன்றாட வாழ்வில் சட்டம். திருவெண்ணெய்நல்லூரில் திரளான மக்கள் கூட்டம். பெரிய வீட்டு திருமணம் அது. அழகிய மணப்பந்தல். மணமேடையில் மணமக்கள். மங்கள இசை ஒலித்தது. மணமகன் மணமகள் கழுத்தில் மங்கள நாண் அணிவிக்க முனைந்தார். அப்போது நிறுத்து என்றது ஒரு குரல் கம்பீரமாக. குரல் வந்த திசையில் திரும்பினர் மக்கள். அங்கு முதிய அந்தணர் ஒருவர். ஏன்? ஏன்? எங்கும் எழுந்தது கூச்சல். இவன் என் அடிமை. அடிமையா? மனிதனுக்கு மனிதன் அடிமையா? இஃது அடுக்காது. ஆதாரம் கேட்டான் மணமகன். இதோ உன் பாட்டன் எழுதித் தந்த ஓலை. வா நீதிமன்றம் என்றார். எழுந்தனர் யாவரும். அவர்கள் நீதிபதிகள் முன் கூடினார்கள். நீதிபதிகள் சான்றுகளை கேட்டார்கள். ஆட்சியில் ஆவணத்தில் அயலவர் சாட்சியில் ஒன்று தருக என்றார்கள். இதோ இவன் பாட்டன் எழுதி தந்த பழ ஓலை என்றார் அம்முதியவர். நீதிபதிகள் அதனை மூல ஓலை கொண்டு சோதித்தார்கள். அடிமைதான் என தீர்ப்பளித்தார்கள். பழந்தமிழ் நாட்டில் வழக்குகள் கையாளப்பட்ட முறையை இந்நிகழ்வு தெரிவிக்கிறது. இன்றைய சாட்சி சட்டம் அன்றே எப்படி கையாளப்பட்டது என்பதற்கு இந்நிகழ்வு சான்றாக அமைகிறது. சட்ட வரையறை. மனிதன் சேர்ந்து வாழ தலைப்பட்ட பொழுதுதான் மனித சமுதாயத்திற்கிடையே அறிவியல் அறவியல் சிந்தனைகள் தோன்றின. பழக்க வழக்கங்களினால் பல சட்டவியல் கூறுகளும் தோற்றம் பெற்றன. சட்டம் என்பதற்கு செம்மை என்பது பொருள். செம்மை என்னும் சொல் நடுவுநிலை என்னும் பொருளிலும் இலக்கியங்களிலும் இடம்பெற்றுள்ளது. வள்ளுவர் கூறும் தண்டனை சட்டம். அரசன் கொலைத்தொழில் புரியும் கொடியவர்களுக்கு மரண தண்டனை அளித்தல் குற்றமன்று. அது பயிருடன் வளர்ந்த களைகளை நீக்குதல் போன்றதாகும் என்கிறார் வள்ளுவர். கொலையில் கொடியாரை வேந்தொறுத்தல் பைங்கூழ் களை கட்டதனொடு நேர். குறள் 550. தண்டனை வழங்குவது பற்றி கூறிய வள்ளுவரே அச்சட்டங்கள் மனிதநேய அடிப்படையில் நெகிழ்வுத்தன்மை உடையனவாகவும் அமைதல் வேண்டும் என்கிறார். கடிதோச்சி மெல்ல எறிக நெடிதாக்கம் நீங்காமை வேண்டு பவர். குறள் 562. அரசியலமைப்புச் சட்டம். சட்டங்கள் பல வகைப்படும். உலக நாடுகளுக்கிடையேயுள்ள தொடர்புகளை ஒழுங்குபடுத்தும் சட்டத்தை அனைத்து நாட்டுச் சட்டம் என்கிறோம். நம் நாட்டின் முதன்மையான வாழ்வியல் அடிப்படைச் சட்டத்தை அரசியலமைப்புச் சட்டம் என்கிறோம். நாட்டின் நாடாளுமன்றமும் மாநில சட்டமன்றங்களும் அரசு துறைகளின் அலுவலகங்களும் இதன் அடிப்படையில்தான் இயங்குகின்றன.
நாட்டில் உள்ள அனைத்து வகைச் சட்டங்களுக்கும் அடிப்படையானது அரசியலமைப்புச் சட்டமே. மக்களின் வாழ்வியல் அடிப்படை உரிமைகளும் இச்சட்டத்தின் வாயிலாகத்தான் காக்கப்படுகின்றன. சமய சார்பு சட்டங்கள். இந்தியா சமய சார்பற்ற நாடு. எனினும் மக்கள் தாம் பின்பற்றும் சமயங்களுக்கு ஏற்ப வாழ உரிமையுடையவர் ஆவர். இந்தியாவில் அவரவர் பின்பற்றிய சமயத்திற்கு ஏற்ற சட்டங்களும் உள்ளன. இந்து சமயத்தை சார்ந்தோருக்கு இந்து சட்டமும், இஸ்லாமியருக்கான இஸ்லாமியர் சட்டமும், கிறித்தவர்களுக்கான சட்டமும் உள்ளன. பௌத்தர்களுக்கும் சமணர்களுக்கும் தனியான மதச் சட்டங்கள் என எவையும் இல்லை. இந்து சமயச் சட்டங்களே அவர்களுக்கும் பொருந்தும். மாநில சட்டங்கள். பொது சட்டங்கள் மட்டுமல்லாமல் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் என தனித்தனி சட்டங்களும் உள்ளன. அவை அந்தந்த மொழிகளின் பழக்க வழக்கங்கள், பண்பாடுகள், சூழ்நிலைகளுக்கு ஏற்ப அமைந்துள்ளன. மாநில சட்டமன்றங்களே அச்சட்டங்களை இயற்றுகின்றன. அவை அந்தந்த மாநிலத்திற்கு மட்டுமே பொருந்தும். தமிழ்நாட்டில் வேளாண்மை கடன் நிவாரணச் சட்டம், கூட்டுறவு சங்கங்கள் சட்டம், உள்ளாட்சித்துறை சட்டம் முதலியன மாநில தனி சட்டங்களுக்குச் சான்றாகும். குற்றம் என்றால் என்ன? சட்டப்படி தண்டிக்கத்தக்க செயலையே குற்றம் என்கிறோம். அது நடைமுறை ஒழுங்கிற்கு மாறானதும் எதிரானது ஆகும். குற்றங்கள் இருவகைப்படும். ஒன்று சட்டம் செய்யக்கூடாது என்று வலியுறுத்திச் சொன்னதை செய்தல். மற்றொன்று சட்டம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துவதை செய்யாமல் இருத்தல். சான்றாக மாவட்ட நகராட்சி சட்டப்படி ஊர் பொதுவிடத்தில் பொதுமக்களுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் எவரும் குப்பைகளை கொட்டக்கூடாது. இதனை மீறி ஒருவர் அச்செயலை செய்தால் அது சட்டப்படி குற்றமாகிறது. இது செய்யக்கூடாது என்பதை மீறிச் செய்வதால் ஏற்படும் குற்றமாகும். ஒருவர் நகராட்சி எல்லைக்குள் வீடு கட்ட விரும்பினால் முன்கூட்டியே அனுமதி பெற வேண்டும் என்பதே சட்டம். அவ்வாறு அனுமதி பெற தவறினால் அது குற்றமாகும். முறையாக அனுமதி பெற்று வீடு கட்டி அதனை நகராட்சிக்கு தெரிவித்து அதற்குரிய வரியையும் செலுத்துதல் வேண்டும். அவ்வாறு தெரிவிக்காமல் விடுதலும் வரி செலுத்தாமல் இருப்பதும் குற்றமாகும். இது செய்ய வேண்டும் என்பதை செய்யாமல் விடுவதால் வரும் குற்றமாகும். செய்தக்க அல்ல செயக்கெடும், செய்தக்க செய்யாமை யானும் கெடும். குறள் 466 என்று வள்ளுவரும் கூறியுள்ளார். போக்குவரத்து சட்டங்கள். சில இடங்களுக்கு போகவும் வரவும் என தனித்தனி பாதைகள் உள்ளன. அவற்றை உரிய அறிவிப்பு பலகை பலகைகள் வாயிலாக அறிந்து முறையாக நடந்து கொள்ளுதல் வேண்டும். சிவப்பு விளக்கு எரிந்தால் உடனே வண்டியை நிறுத்தல் வேண்டும். பச்சை விளக்கு எரியும் போது புறப்படுதல் வேண்டும். சாலைகளில் மஞ்சள் கோடுகள் போட்டு பேருந்துகள், மகிழுந்துகள், 2 மற்றும் 3 சக்கர ஊர்திகள் செல்வதற்கான வழிகள் பிரித்து காட்டப்பட்டு இருப்பதனை காணலாம். குறித்த பாதைகளில் குறிப்பிட்ட வேகத்தில் சென்றால் துன்பம் எதுவும் நேரிடாது. இத்தகைய சாலை விதிகளை மீறி செயல்படும் போது அது குற்றமாக கருதப்படுகிறது. மாணாக்கர் வன்கொடுமை தடை சட்டம். கல்வி நிறுவனங்களில் மாணாக்கர் சேர்ந்த புதிதில் மூத்த மாணாக்கருடன் கலந்து பழக தயங்குவர். இத்தயக்கத்தை போக்க மூத்த மாணாக்கர் வலிய வந்து புதியவர்களுடன் பேசி சிரித்து விளையாடுவது உண்டு. இப்பழக்கம் மேனாட்டு கல்வி நிறுவனங்களில் தொடங்கி நம் கல்வி நிறுவனங்களுக்கும் வந்துள்ளது. அறிமுகத்துக்கு உதவ வேண்டிய பண்பு அளவுக்கு மீறி போய்விட்டது. இதனால் சில இடங்களில் வன்கொடுமை நிகழ்கிறது. அதாவது அடித்தல், உதைத்தல் முதலியன நிகழ்கின்றன. படிப்புக்கு மூத்த மாணாக்கரின் வழிகாட்டுதல் தேவைதான். எனினும் அதனை தவறாக பயன்படுத்தாமல் மாணாக்கர் என்னும் பெயருக்கு ஏற்ப மாண்புடையோராக திகழ்வது நன்று. குழந்தை தொழிலாளர் தடை சட்டம். பெற்றோர் தம் வறுமையை போக்க குழந்தைகளை வேலைக்கு அனுப்புகின்றனர். குறைந்த ஊதியத்தில் அதிக உழைப்பை பெற விரும்பும் முதலாளிகள் இவர்களின் உழைப்பை சுரண்டுகிறார்கள். அந்நிலையை மாற்றவே குழந்தை தொழிலாளர் தடை சட்டங்கள் இருக்கின்றன. பொதுமக்கள், அரசு, தொண்டு நிறுவனங்கள், சமூக ஆர்வலர்கள் என அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட்டால் இந்நிலையை அறவே போக்கிவிடலாம். நுகர்வோர் பாதுகாப்பு சட்டங்கள். அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் மக்களுக்கு பல்வேறு வகைகளில் சேவைகளை வழங்குகின்றன. சந்தையில் விற்பனை செய்யப்படும் பொருட்களில் எத்தகைய குறைபாடுகள் இருந்தாலும் மாநில அல்லது மாவட்ட குறைதீர் மன்றங்களையோ நுகர்வோர் பாதுகாப்பு குழுவையோ அணுகி தீர்வு காணலாம். இதற்கென தனி நீதிமன்றங்கள் உள்ளன. நுகர்வோர் உரிமைகளை காக்க நுகர்வோர் பாதுகாப்பு சட்டங்கள் பல உள்ளன. பொது இடங்களில் புகைப்பிடித்தல், புகையிலை போட்டு துப்புதல் முதலிய பல தீமைகளை தருகின்ற நிகழ்வுகளை தடுக்க இப்போது சட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. கையூட்டு. மக்களுக்கு தொண்டாற்றும் பணியில் அலுவலர்கள் ஈடுபட்டுள்ளார்கள். ஆட்சியாளருக்கு துணை புரிவது அவர்களின் கடமையாகும். அவர்கள் தம் கடமையை ஆற்ற அரசிடமிருந்து ஊதியம் பெறுகிறார்கள். ஆயினும் மனசாட்சியை துறந்து அலுவலர் சிலர் செயல்படுவதும் கையூட்டு பெறுவதும் ஆங்காங்கே நிகழ்கின்றன. ஒருவருக்கு கையூட்டு கொடுப்பது குற்றம், அதனை பெறுவதும் குற்றம் என்பதே நமது சட்டம். தகவல் அறியும் உரிமைச் சட்டம்.
அரசியல் சாசனத்தின் 19(1) ஆவது பிரிவு 1 ஆவது பிரிவின்படி குடிமக்கள் ஒவ்வொருவருக்கும் முழுமையான பேச்சுரிமை, எழுத்துரிமை உண்டு. மேலும் அதற்குரிய தகவல்களை பெறவும் முழு உரிமை உண்டு. காரணம், நமது நாடு ஜனநாயக நடைமுறையில் இயங்கும் அமைப்பாகும். ஜனநாயகத்தில் மக்கள்தான் எஜமானர்கள். தங்கள் மீது எத்தகைய நிர்வாகம் நடத்தப்படுகிறது என்பதனை அறியவும், தாங்கள் செலுத்திய வரிப்பணம் எந்த வகையில் பயன்படுத்தப்படுகிறது என்பதனை தெரிந்து கொள்ளவும் முழு உரிமை உள்ளது. இதனைத்தான் அரசியல் சாசனம் வலியுறுத்துகிறது. இதை முன்னிறுத்திதான் தகவல் அறியும் உரிமைச் சட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்திய குடிமக்கள் தனியாகவோ ஒரு அமைப்பின் மூலமாகவோ தகவல் அறியும் உரிமைச் சட்டம் 2005 பிரிவு 6இன் படி தகவல் பெறலாம். தகவல் பெறுவதற்கு என தனி விண்ணப்பம் இல்லை. உரிய அலுவலகத்தில் உள்ள பொது தகவல் அலுவலரிடம் விண்ணப்பித்தல் வேண்டும். ஒரே விண்ணப்பத்தில் எத்தனை தகவல்களை வேண்டுமானாலும் பெறலாம். மாநில, மைய அரசு சார்ந்த அதிகார அமைப்பிடமிருந்து தகவல் பெறுவதற்கு 10 ரூபாயை விண்ணப்ப கட்டணமாக செலுத்தல் வேண்டும். விண்ணப்பத்துடன் கட்டணத் தொகை 10 ரூபாயை பொது தகவல் அலுவலரிடம் நேரில் செலுத்தலாம். அல்லது ரூபாய் 10க்கான நீதிமன்ற கட்டண வில்லையை விண்ணப்பத்தில் ஒட்டலாம். வறுமை கோட்டிற்கு கீழ் வாழ்பவராக இருந்தால் தகவல் பெறுவதற்கு எந்த கட்டணமும் செலுத்த வேண்டியதில்லை. பொதுமக்கள் ஒத்துழைப்பு. குற்றம் நடந்தால் உடனே காவலருக்கு தெரிவிப்பதும், குற்றவாளியை கண்டுபிடிக்க உதவி செய்வதும் பொதுமக்களின் கடமையாகும். அமைதியை பாதுகாப்பதிலும், குற்ற ஆய்வு செய்வதிலும் காவலருக்கு நம்மாலான உதவிகளை செய்தல் வேண்டும். சமுதாய வளர்ச்சிக்கு அயராத உழைப்பு மட்டும் காரணமன்று, மக்கள் கடைபிடிக்கும் சட்ட ஒழுங்கும் காரணமாகும். ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான் என்று திருக்குறள் கூறுவதனை எண்ணி பார்க்க வேண்டும். சட்டத்தை மதிப்போம். குற்றம் களைந்த வாழ்க்கை வாழ்வோம். சட்டம் நம்மை காக்கும். கலைச்சொற்களை அறிந்து கொள்வோம். இன்டர்நேஷனல் லா அனைத்து நாட்டு சட்டம். கான்ஸ்டிடியூஷனல் லா அரசியல் அமைப்பு சட்டம். சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றம். ஹைகோர்ட் உயர்நீதிமன்றங்கள். ரைட்ஸ் சட்ட ஆவணங்கள். சப்ஸ்டான்டிவ் லாஸ் உரிமைச் சட்டங்கள். ப்ரொசீஜரல் லாஸ் செயற்பாட்டு முறை சட்டங்கள். இந்தியன் பீனல் கோடு இந்திய தண்டனை சட்ட தொகுப்பு. கிரிமினல் ப்ரொசீஜர் கோடு குற்றவியல் செயல்பாட்டு முறை தொகுப்பு. சிவில் புரொசீஜர் கோடு உரிமையியல் செயற்பாட்டு முறை தொகுப்பு. இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் இந்திய சான்று சட்டம். டிரான்ஸ்பர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் சொத்து மாற்று சட்டம். இந்தியன் சக்சஷன் ஆக்ட் இந்திய வாரிசு உரிமைச் சட்டம். கோர்ட் ஃபீ ஸ்டாம்ப் நீதிமன்ற கட்டண வில்லை. மாவீரன் அலெக்சாண்டரை பார்க்க வந்த அயல்நாட்டு விருந்தினர் ஒருவர், பேரரசே, உங்கள் நகரிலுள்ள தோட்டங்களில் அருஞ்செயலாற்றிய வீரர்களின் சிலைகளை வைத்திருக்கிறீர்கள். தங்களின் சிலையை மட்டும் ஏன் வைக்கவில்லை என்று கேட்டார். அதற்கு அலெக்சாண்டர், என்னுடைய உருவச் சிலையை நான் இங்கு வைத்தால் எதிர்காலத்தில் என் பெயர் மறைந்துவிடும். இது யாருடைய சிலை என்று என் சிலையை பார்த்து கேட்பார்கள். அதைவிட என் சிலை வைக்கப்படாதிருந்தால் இவ்வளவு சிலைகள் இருக்கும்போது அலெக்சாண்டரின் சிலை மட்டும் ஏன் இல்லை என்று கேட்கட்டும். அதைத்தான் நான் விரும்புகிறேன் என்றார். இதுபோன்ற பொருள்நயமிக்க சொற்களை சிறுகுழுவில் கலந்துரையாடி மகிழ்க. மதிப்புக் கல்வி ஈகை. தமிழ்த் திரைப்பட உலகின் வழிகாட்டியாகவும் பாதுகாவலராகவும் திகழ்ந்தவர் ஏ. வி. மெய்யப்பர். அவர் இயற்கை எய்தியதும் அவர் வழக்கமாக பயன்படுத்திய பொருட்கள் எல்லாவற்றையும் பாதுகாப்பாக எடுத்து வைத்தனர். அத்தகைய பொருட்களில் இன்றியமையாத ஒன்று ஒலிப்பதிவு நாடா கருவி. அவர் தமக்கு விருப்பமான பாடல்களை அதில் கேட்பது வழக்கமாம். அவருடைய துணைவியார் அவ்வொலிப்பதிவு கருவியை தேடியபோது அதனை காணவில்லை. எல்லோரையும் கேட்டுப் பார்த்தார். வீட்டில் தேடாத இடமில்லை. ஆனாலும் கிடைக்கவில்லை. சில நாட்களுக்கு பிறகு அலுவலகத்திலிருந்து ஒருவரை கேட்டபோது அவர் கூறிய பதில் அவ்வம்மையாரை பெருமகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. ஏவிஎம் அவர்கள் இயற்கை எய்துவதற்கு 4 நாட்களுக்கு முன் செய்தித்தாளில் ஒரு விளம்பரத்தை பார்த்தார். யாராவது ஒரு ஒலிப்பதிவு கருவியை நன்கொடையாக கொடுத்து உதவினால் அதில் பாடங்களை போட்டு படித்து தேர்வு எழுத உதவியாக இருக்கும் என்று விழிமாற்றுத் திறனாளி பெண்ணொருத்தி விளம்பரப்படுத்தியிருந்தாள். அதனை படித்த ஏவிஎம் தம் ஒலிப்பதிவு கருவியை எடுத்து அதனை எப்படி இயக்குவது என தாமே ஒலிப்பதிவு நாடாவில் பேசி பதிவு செய்தார். அதனை அந்த பெண்ணுக்கு உடனே அனுப்பி வைத்தார். தம் வாழ்நாள் இறுதி வரை ஏவிஎம் அவர்கள் கருணை உள்ளத்தோடு இருந்துள்ளார் என்பதை இதன் வாயிலாக அறிய முடிகிறது. நம் வாழ்நாளில் இயன்றவரை இல்லாதோருக்கும் மாற்றுத்திறனாளியருக்கும் உதவுவதே சிறந்த உதவி.
Money makes many thing. பணம் பத்தும் செய்யும். Eagles don't catch flies. புலி பசித்தாலும் புல்லை தின்னாது. Old is gold. காலம் பொன் போன்றது. Prevention is better than cure. வருமுன் காப்பதே சிறந்தது. Slow and steady wins the race. முயற்சி திருவினையாக்கும். நன்றி.